அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் செடி வைக்கிற பழக்கம்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த நியூஸ் வந்து உங்களுக்காக தான். ரொம்ப நீங்கள் கவனமாக வந்து பார்த்தீங்கன்னா கையாளணும். எங்கே எந்த தப்பு நடக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய மாட்டுது. பூந்தொட்டி வைக்கிறவங்க அதாவது மொட்டை மாடியில் அதாவது மேல்புறமாக வைக்காமல் உள்புறமாக தயவு செஞ்சு வச்சுக்கோங்க. இங்கே மகாராஷ்டிரா புனேயில் கீழே விளாண்டுக்கிட்டு இருந்த சின்ன பையன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூந்தொட்டி விழுந்துச்சு. தலையில் நல்லா ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்க பையன் மேலே அந்த பூந்தொட்டி தலையில் விழுந்தோன்னா அங்கேயே சுருண்டு விழுந்துடுறான், உயிரும் போயிருச்சு. ஒரு சின்ன நம்ம ஒரு கேர்லெஸ்னால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பையன் வந்து இப்போ உயிரோட இல்லை. ஸோ தயவு செஞ்சு இந்த பூந்தொட்டி வைக்கிறவங்க இந்த மாதிரி உங்களுடைய மாடிக்குள்ளே வச்சு அதை வளர்க்க பழகுங்க. மேலே வைக்கிறேன், அதை தூக்கி வைக்கிறேன், அதை அது மட்டும் இல்லாமல் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஒரு இடத்துல ஒரு ஒரு இடம் ட்ரான்ஸ்ஃபர் இப்போ மாடியில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மாடியில் வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது கான்சன்ட்ரேஷனில் உங்கள் கை தவறியும் கீழே வந்துடும். கீழே யார் இருந்தாலும் அது விழுகிற வேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக உயிர் இருக்காது. கவனமாக இருங்க. இப்போ இந்த பையன் இல்லைங்கிறது ரொம்பவே சோகமான செயல். கவனம்.